வணக்கம் நண்பர்களே, இன்றும் என்றென்றும் மக்களின் வெற்றி பாதையில் உங்கள் சிவா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையில் ஒரு முக்கியமான ஒரு ஆதாரத்தை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? அதாவது my we three ads ஒரு ஸ்கேமரா இல்லையா, ஒரு மோசடியான நிறுவனமாக இல்லையா அப்படிங்கிற பற்றி நான் இந்த வீடியோவில் தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். விருப்பம் இருந்தால் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கன்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து நான் கம்பெனிக்கு ஆதரவாகவோ இல்லை மக்களுக்கு ஆதரவாகவோ இல்லை கம்பெனிக்கு எதிராகவோ மக்களுக்கு எதிராக நான் இந்த வீடியோ பதிவு பண்ணல. எனக்கு தெரிஞ்ச சில அனலைஸ் வச்சு தான் இந்த வீடியோ நான் முழுக்க முழுக்க இதில் வந்து நான் ஆடியோ பதிவு பண்ணுறேன். மற்றபடி ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம பல வீடியோக்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் சரி, இன்றைக்கி ஒரு வாரமாக full and full trending my V three ads ஒன்று தான். இன்றைக்கி இது இன்றைக்கி இது இந்த my we three ads பற்றி பேசணும்னா கண்டிப்பாக நமக்கு எப்படியும் ஒன் லேக் பக்கம் தாண்டி அந்த மோட்டிவேட்டில் தான் பேசுகிறாங்களே தவிர இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது யாருமே அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ கூட போடலை. இது எல்லாம் நான் நானும் நிறையா தேடி பார்த்துட்டே இருக்கிறேன். ஏன் மதன் கௌரியாக இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், அப்புறம் மாயம் ஸ்டுடியோவாக இருக்கட்டும், எல்லாருமே இன்றைக்கி பேச யூடியூப்பில் பேசாதவங்க எவ்வளவுமே கிடையாது, யாருமே இல்லை. இன்றைக்கி my we three பற்றி பேசாத எந்த யூடியூபர்ஸ் இல்லை. அது மிக பிரபலமான யூடியூபர்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சுருக்காங்கல்ல, இவங்கள பற்றிலாம் நான் சொல்கிறேன். ஆனால் உண்மையில நான்லாம் அவங்களாம் அறிவாளி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உண்மையிலே அறிவாளியாக தான் இருப்பாங்க, பரவாயில்ல. ஆனால் இந்த விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு ஜீரோ தான், அவங்க ஜீரோ தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம வந்து வெளியே சொல்லலை, அனலைஸ் பண்ணியிருக்கலாம். சரி, இது எப்படி எந்த மாதிரி அப்படிங்கிறத கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணி அதை பப்ளிசிட்டி பண்ணியிருப்பாங்கன்னா உண்மையிலே கொஞ்சம் ஓகே, not பேடுன்னு கூட சொல்லலாம். பட் அவங்களுக்கு அந்த பேசுகிறவங்க எல்லாம், அந்த யூடியூப்பில் பேசுகிற அத்தனை பேருக்குமே என்னால் அவங்க வந்து உண்மையிலே அவங்க சும்மா வியூஸ் ஒன்லி ஒன்லி ஃபார் வியூஸ்க்காக மட்டும்தான் பப்ளிசிட்டி பண்ணுறாங்களே தவிர இது யாருமே அந்த my we த்ரீயை பற்றியோ இல்லை எந்த ஆன்லைன் ஜாப் பற்றியோ அவங்க அனலைஸ் பண்ணி போடவே இல்லை. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. சரிங்களா? சரி, ஓகே, எப்படி இருந்தாலும் சரி, நம்ம விஷயத்தில் நான் இது வரைக்கும் அனலைஸ் பண்ணது விஷயம் வச்சுட்டு நான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன், ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கால்குலேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி my we three ads இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் பேர் இருக்கிறாங்க. சரி, ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க வச்சுக்கோங்க. ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா கொடுத்தோம்னா இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேருக்கு என்ன ஆச்சு? ரெண்டரை கோடி ரூபா வருது. இது ரெண்டரை கோடி ரூபா ஒரு நாளைக்கு my we த்ரீக்கு அவ்வளோ வருமானம் வருது. இது சாத்தியமே இல்லை. இது வந்து மிகப்பெரிய ஸ்கேமு, வேற ஒன்றுமே இல்லை. உங்கள்கிட்ட அங்கே பணம் வாங்கி யார் யாரெல்லாம் புதுசாக ஜாயின் பண்ண, இது எல்லாமே முழுக்க முழுக்க பணப்பரிமாற்றம் தான். இது ஒரு கட்டத்தில் அப்படியே வெடித்து அப்படியே சிலந்தி வலையெல்லாம் போடுவாங்க, பிரமிடெல்லாம் போடுவாங்க, அதை போய் எல்லாமே போடுவாங்க. இந்த மிஸ்டர் ஜிகே அந்த சார் கூட அப்படியே தான் போட்டிருந்தார், பிரமிடு அதெல்லாம் போட்டு எல்லாமே ஒன்று என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தார். சரிங்களா? ஆனால் உண்மையிலே இதை யாருமே அனலைஸ் பண்ணி போடுறதுல தான் ஒரு மிகப்பெரிய வருத்தமான செய்தி. இதில் எந்த ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோவை கண்டிப்பாக அவங்கள பார்த்தா கொஞ்சமாவது ஒரு ஒரு மைண்டில் ஒரு கோடிங்காவது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளிக் ஆகும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ நான் முழுமையாக பதிவு பண்ணுறேன். சரியா? அவங்களோட வாதம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி பல லாயர்ஸாக இருக்கட்டும் சரி, எந்த லாயர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாதம் என்னென்னா, இது மிகப்பெரிய ஸ்கேம். என்ன காரணம்? இன்றைக்கி ஐம்பது லட்சம் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ரூபா தாரங்கிறாரு, ஃப்ரீயாகவே நான் தாரங்கிறாரு. இன்றைக்கி ரெண்டரை கோடி ரூபா ஒரு நாளைக்கு வேணும், சம்பளத்தை மட்டுமே ரெண்டரை கோடி ரூபா ஒரு நாளைக்கு வேணும்னா, இதில் வந்து அப்படி என்ன யூடியூப் அவ்வளோ அள்ளி கொடுக்குதா, இல்லை இது என்ன அவ்வளோ ரெவன்யூ வருதா கம்பெனிக்கு? இதெல்லாம் நம்பிக்கையே இல்லை. இது கண்டிப்பாக மிகப்பெரிய ஸ்கேமு. கண்டிப்பாக என்ன ஒரு நாள் இவங்க வந்து இது மிகப்பெரிய மோசடி நிறுவனமாக மாறும் அப்படின்னு தான் அவங்களுடைய வாதமாக இருக்குது. ஆனால் அதில் பேக்ரவுண்டு என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருமே கணிச்சு சொல்லலை. பேக்ரவுண்டில் அவங்க பேக் சைடு என்ன பண்ணுறாங்க, அதாவது உண்மையாக சொல்லணும்னா, இன்றைக்கி ஐம்பது லட்சம் பீப்புள், அறுபது லட்சம் பீப்புள், நம்ம ஐம்பது வச்சுக்கோறோமே, ஐம்பது லட்சம் பீப்புள்ஸ் உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி பண்ணுறாங்க, அதுக்கே அவங்களுக்கு மிகப்பெரிய அமௌண்ட் வந்திருக்கும் கண்டிப்பாக கம்பெனிக்கு. இன்றைக்கி எவ்வளோக்கு எவ்வளோ எத்தனை பேர் வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறாங்களோ, அந்த ஆப்பு எவ்வளோ நேரத்துக்கு நல்லா செயல்பட்டுட்டு இருக்கோ அந்தளவுக்கு அவங்களுக்கு ரெவன்யூ கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மாற்றுக்கிறது அதுக்காக ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கில் கிடைக்கிறது அது கிடைக்காது, சத்தியமாக கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. ஸோ அதை நானே சொல்லுவேன். ஸோ வாய்ப்பு கிடையாது. கிடைக்கும் ஒரு அஞ்சு லட்சமோ ஒரு பத்து லட்சம் கூட கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சில எதை அந்த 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 ஆப்பை நீங்கள் my three app வந்து ஒரு ஐம்பது லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஐம்பது லட்சம் பேரில் எத்தனை லட்சம் பேர் அதை அசஸ் பண்ணுறாங்களோ, அதாவது அது எத்தனை லட்சம் பேர் அதில் அப்படியே செயல்பட்டு இருக்காங்களோ அந்த ஆப்புக்குள்ளேயே, அப்போ அதில் வந்து அதில் இரு அந்த செயல்பட செயல்பட டேட்டா குறையும். ஸோ அதில் வந்து அமௌண்ட் எல்லாமே இருக்கும். அதனால் அதன் மூலயமா ஒரு ரெவன்யூ கண்டிப்பாக கம்பெனி கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக அதில் அஞ்சு லட்சமாக இருக்கலாம், பத்து லட்சமாக இருக்கலாம். அது வந்து அவங்களுடைய இது, நம்ம எதுவுமே அது கரெக்டாக அவங்களுக்கு தான் தெரியும், அவ்வளோ ரெவன்யூ வருங்கிறது அவ்வளோதான் தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி யூடியூபர்ஸ் அப்படிங்கிற அவங்க வந்து அவங்க சேனல் அதுலேயும் ஒளி வரப்புறாங்க. ஸோ கண்டிப்பாக அதில் ரெவன்யூ கிடைக்கும். ஏன்னா விளம்பரம் பார்த்து தான் சைடு விளம்பரம் அதெல்லாம் கிடையாதுனாலுமே கண்டிப்பாக அது அந்த இது இல்லாமலே அவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு ரெவன்யூ வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து அது. அப்படி இப்படின்னு பார்த்தாலுமே இந்த சமூக வலைதளம் மூலமாக கம்பெனிக்கு ஒரு லாபம் போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பத்து லட்சம் கூட இருக்கலாம். ஆனால் ரெண்டரை கோடி சேலரி போடுற அளவுக்கு கம்பெனிக்கு வருமானம் வருமா அப்படிங்கிறது சந்தேகத்தை தான், இந்த இடத்துல சந்தேகம் தான். ஸோ இப்போ இதை வச்சு தான் இவங்க பேசுகிறாங்க, இதை வச்சு தான் எல்லா யூடியூபர்ஸும் பேசுகிறாங்க. அதான் உண்மை. இன்னைக்கு இவ்வளோ வருமானம் வருது, இது எப்படி, இது வாய்ப்பே இல்லை, இது வந்து மிகப்பெரிய மோசம், இதைத்தான் பேசுகிறாங்களே தவிர அவங்க ஒன்று ஒரு இ காமர்ஸ் பண்ணுறாங்கிறது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி ட்ரே ட்ரேடிங் பண்ணுவாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் ட்ரேடிங்கும் பண்ணுவாங்க.
க்ரோர் கணக்கில் ஒரு நாளைக்கு அள்ளுவாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரி, ட்ரேடிங் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னா, இ காமர்ஸ் அப்படிங்கிற சிஸ்டம் உள்ளே கொண்டு வந்துருக்கு. யாருமே அதை பற்றி பேசுகிறதே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா my we three ஆட்ஸில் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி எண்பது எண்பத்தஞ்சோ, எனக்கு கரெக்ட் நான் உள்ளே போகலை, பட் நான் அனலைஸ் பண்ணியிருக்கிறேன். எண்பத்தஞ்சு எண்பத்தி நாலு ப்ராடக்ட் நினைக்கிறேன். ஆமாம், எண்பத்தி நாலு ப்ராடக்ட் இருக்குது. இதில் கம்மியான ரேட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சா ஐம்பது ஐம்பதோ நினைக்கிறேன். ஐம்பது ரூபா வச்சுக்கோங்களேன். கம்மியான ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. சரிங்களா? அதிகமான ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் சம்திங் இருக்கும். மூவாயிரம் கணக்கு வச்சுக்கோங்க. இன்றைக்கி எண்பத்தி நாலு ப்ராடக்ட் எண்பத்தி நாலு ப்ராடக்ட்டு கம்மியான ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது ரூபா, அதிகமான ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா. சரி, மூவாயிரம் யாரும் வாங்க மாட்டாங்க. இன்றைக்கி ஐம்பது லட்சம் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் அதில் ஒரு அஞ்சு லட்சம் பீப்புள்ஸ் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்களா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன் நீங்கள் மூவாயிரம் ப்ராடக்ட் தான் பர்ச்சேஸ் பண்ண அவசியம் இல்லைங்க. அந்த ஐம்பது ரூபா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. ஐம்பது ரூபா ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இன்றைக்கி. ஓகே, இன்றைக்கி எண்பத்தி ஒரு எண்பத்தி நாலு ப்ராடக்ட் இருக்குது. எண்பத்தி நாலு ப்ராடக்ட்லையுமே ஒரு டென் பர்சன்ட் கணக்கு வச்சுக்கோங்க அதிகமாக. ஏன்னா கம்பெனி, ஏன்னா இன்றைக்கி அது வந்து எல்லாமே மூலிகை பொருள். மூலிகை பொருள் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி அதோட அடக்க விலையை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூவாக்குள்ள தான் இருக்கும். சத்தியமாக அவ்வளோதான் இருக்கும். இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் வந்து அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அதோடைய தயாரிப்பு பொருள் மிஞ்சி போனால் ஒரு நூற்றம்பது இரநூறுக்குள்ளே தான் இருக்கும். கண்டிப்பாக அவ்வளோதான். மற்ற எல்லாமே கம்பெனியோடைய லாபம் தான். இது யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா ஆங்கில மருந்தோட தமிழ் மருந்துக்கு ரொம்ப விலவல் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா அதான் உண்மை. இன்றைக்கி இ காமர்ஸில் அவங்க எந்த ப்ராடக்டாக உள்ளே வந்து லான்ச் பண்ணலாம், ஆனால் மூலிகை பொருளை தான் லான்ச் பண்ணுவாங்க பெரிய பெரிய நிறுவனங்கள். ஏன் காரணம்னா மிகப்பெரிய லாபமே இதில் தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் இன்றைக்கி முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்கன்னா அதோடைய தயாரிப்பு பொருள் வெறும் முப்பது ரூபா இல்லை ஐம்பது ரூபா அவ்வளோதான் இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி அவ்வளோ தூரம் போக மாட்டான் லாபம். ஒரு பத்து பர்சன்ட் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே நிமிஷம், ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து கணக்கு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஒவ்வொரு பொருளையுமே ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு கால்குலேட் பண்ணுவோமா? ஒரு கால்குலேட் எடுத்துக்கிறோமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன கால்குலேட் நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ இதில் நம்ம கணக்கு பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு ப்ராடக்ட் இருக்குது. எண்பத்தி நாலு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு அஞ்சு ரூபா கணக்கு வச்சுக்கோங்க, லாபம் மட்டுமே. ஆனால் லாபம் இதில் வந்து நூறு கணக்கில் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஒரு ப்ராடக்ட்லேருந்து ஒரு அஞ்சு ரூபா மட்டும் லாபம் வச்சுக்கோங்க கணக்கு. சரி, இன்றைக்கி நானூற்றி இருபது ரூபா வருது. கிட்டத்தட்ட நானூற்றி இருபது ரூபா வருது. இன்றைக்கி ஐம்பது லட்சம் பீப்புளில் ஒரு அஞ்சு லட்சம் பேராவது கொஞ்சம் வாங்க மாட்டாங்களா? ஒரு ஒரு சின்ன கால்குலேஷன், ஏதோ ஒரு டூ பேஸ்ட்டோ இல்லை ஏதோ ஒரு பல்பொடியோ இல்லை ஏதாவது. ஏன்னா கண்டிப்பாக கம்பெனி நல்லா இருக்கிறதுக்காக இந்த ஐம்பது லட்சம் பீப்புளில் இந்த ஒரு லட்சமாக கேட்டிருக்காங்கல்ல, கண்டிப்பாக அவங்களாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ராடக்ட் வாங்க வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பீப்புள் வாங்க மாட்டாங்களா?
ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பீப்புள் வாங்க மாட்டாங்களா? அப்போ எண்பத்தி நாலு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு நானூற்றி இருபது ரூபா லாபம் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு நான் ஒரு கம்பெனி, அதாவது வேறு ஒன்றுமே இல்லைங்க, சரிங்களா? ஒரு நானூற்றி இருபது ரூபா அஞ்சு லட்சம் பேரில் ஒரு நாளைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி, கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு கோடி ஒரு நாளைக்கு கம்பெனிக்கு மட்டுமே ப்ராஃபிட். நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இ காமர்ஸில் மட்டுமே நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கல்ல, ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கணக்கு ரெண்டரை கோடி ரூபா சேலரி போட்டு எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா கேள்விக்கு, இன்றைக்கி கம்பெனிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து அவர் பேட்டி கொடுத்துருக்கிறார், இன்னும் நான் முந்நூறு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. அடுத்து ஒன்று பேட்டி கொடுத்துருக்காருன்றது முந்நூறு ப்ராடக்ட் நான் லான்ச் பண்ண போகிறேன், இந்த மிகப்பெரிய நான் முதலீட்டாக வா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நான் ஒரு தமிழ்நாட்டு நம்பர் ஒன். அது இதே இது உண்மையே சொல்லணும்னா இன்றைக்கி ஒரு அமெரிக்காக்காரனோ இல்லை ஒரு ரஷ்யாக்காரனோ கொடுத்து வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி ஒரு ட்ரேடிங் பண்ணுறானோ ஒரு எம்எல்எம் பண்ண வச்சுக்கோங்களேன், கொடி கட்டி பறக்கும். உண்மையே சொல்கிறேன், யாரும் வாயே திறக்க மாட்டாங்க. அது பேர் லாயர்ஸாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதி ம் பண்ணவே மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு தமிழ்நாட்டுக்காரங்க பண்ணதுனால இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை வரும் எனக்கு தோணுது, உண்மையிலேயே சொல்கிறேன். சரி, இன்றைக்கி தமிழ்நாட்டுக்காரங்க இவ்வளோ பிரச்சனால ஏன் இதில் ஒரு கொஞ்சமாக அனலைஸ் பண்ணி பேசியிருக்கலாமே. இதில் நீங்கள் ரேட்டு ஸ்கேமாகவே இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஸ்கேமு தான் அப்படின்னு இருக்கட்டுமே. சரி, இதில் இவ்வளவு ஏன்னா ரெண்டரை வருஷமாக பண்ணியிருக்கிறாங்க, சேலரி யாருக்குமே எந்த இஷ்யூ இல்லாமல் அமௌண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் பக்கமாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாருக்கு எந்த பெ அப்போ அதையே வச்சியாவது அவங்க அனலைஸ் பண்ணணும்ல. சரிங்க, இன்றைக்கி இருபத்தி ஒரு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வருமானம். அட்லீஸ்ட் இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேர் வாங்க வேண்டாம், வாரத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேர் வாங்கட்டுமே. ஒரு வா ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேர் வாங்கினா அந்த இருபத்தி ஓ இருபத்தொரு கோடி வராதா சொல்லுங்கள்? இருபத்தோரு கோடி ரூபா வச்சு கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு சேலரி கொடுக்கலாங்க. சாரி, அஞ்சு நாளைக்கு சேலரி கொடுக்கலாம். சாரி, அஞ்சு நாளைக்கு மேலே சேலரி கொடுக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேர் வாங்க, நம்ம வந்து சின்ன கால்குலேஷன் பண்ணியிருக்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. கம்பெனிக்கு ஒரு நாளைக்கு அஞ் ஒரு அஞ்சு ரூபா ஒரு லாபத்தை வச்சு தான் இன்றைக்கி எண்பத்தி நாலு ப்ராடக்ட் இருக்குது. எண்பத்தி நாலு ப்ராடக்டில் ஒவ்வொரு ப்ராடக்டில் ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா நமக்கு எடுத்து லாபம் கம்பெனிக்கு வச்சாலுமே நானூற்றி இருபது ரூபா இருக்குது. சரி, நானூற்றி இருபது ரூபா கிடைக்கிது. இந்த நானூற்றி இருபது ஒரு அஞ்சு லட்சம் பேர் வாங்கினாங்கன்னா, சரி ஒரு அஞ்சு லட்சம் பேர், ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், இந்த ஒரு அஞ்சு லட்சம் பேர் வாங்கினாங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கிது? ம் இதை யாருமே கால்குலேட் பண்ணுறது இல்லையா? ஒரே நிமிஷம்.
ஓகேவா? இப்போ இதில் ஏதாவது இது இது ஏதாவது சந்தேகம் இருக்குதா சொல்லுங்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட இதோட, ஏன்னா இது இருபத்தோரு கோடி சும்மா நம்மளாக போட்ட ஒரு கால்குலேஷன் தான். இதே இது அவங்க மூவாயிரம் வரைக்கும் ப்ராடக்ட் வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக இது மிகப்பெரிய நூறு கோடி ரூபா டேர்ன் ஓவர் ஆகும் ஒரு நாளைக்கு மட்டுமே. கண்டிப்பாக சொல்கிறேன், நூறு கோடிக்கு மேலே ஒரு நாளைக்கு டேர்ன் ஓவர் ஆகும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக கம்பெனி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே கண்டிப்பாக ஓரளவுக்கு இந்த ஐம்பது லட்சம் பீப்புளில் அட்லீஸ்ட் ஒரு மூணு லட்சம் பீப்புளாவது பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவ இன்னைக்கு இவரே ஒரு ஆர்டர் போடுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டூ பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, சம்பளம் வாங்குகிற அத்தனை பேரும் என் கம்பெனியில் தான் நீங்கள் வாங்கணும், வாரத்துக்கு ஒரு ப்ராடக்டாவது வாங்கணும் அப்படின்னு இவர் ஒரு ஒரு கட்டளை, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்டர் போட்டார்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபா ஒரு நாளைக்கு டேர்ன் ஓவர் ஆகும். இல்லை மாற்று கருத்தே கிடையாது. அப்போ எந்த இடத்துல இவங்க வந்து ஸ்கேம் பண்ணதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குன்னு எனக்கும் தெரியல. நான் உங்கள்கிட்ட அந்த கேள்வி உங்கள்கிட்ட தான் நான் கேட்குறேன். பல லாயர்ஸ் எல்லாமே பேசுகிறீங்க, இது மிகப்பெரிய ஸ்கேமர் அப்படி இப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணி இவங்க நிறைய சம்பாதிக்கொண்டான வழிகள் இதில் நிறைய உங்கள்கிட்ட இருக்குங்க. ஏன்னா இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு மக்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கூடுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இவங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சர் இருக்குது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கி ஐம்பது லட்சம் பீப்புள்ஸ் இன்னும் ஒரு ஒன் மந்த் ஆர் டூ மந்த்தில் ஒன் ஒரு பீப்புள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இவர் என்ன நினைக்கிறார் அதை அச்சீவ் பண்ணிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்தியன் நம்பர் ஒன் முதலீட்டாளராக கண்டிப்பாக வர்றதுக்கு சான்சஸ் நூற்றுக்கு இரநூறு பர்சன்டேஜ் இருக்குது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இவங்க படி கால்குலேஷன் கரெக்டாக கொண்டு போனாங்கன்னா இதுதான் உண்மை. சில இதில் வந்து சும்மா போட்டு இதில் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸ்கேமு யாரோ கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணி பார்த்து இவங்க you video மட்டும் பார்த்தா இவ்வளோ ச இது வாய்ப்பே இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, எவ்வளோ வருமானங்கள் உள்ளே இருக்குன்னு யாருக்குமே கொஞ்சமாக அனலைஸ் பண்ணியிருக்கலாம். அவங்க ப்ராடக்ட் இ காமர்ஸ்னு ஒரு சிஸ்டம் உள்ளே வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட்ல ஒரு ப்ராடக்டை ஒரு பொருள் மீது அஞ்சு பர்சன்ட் லாபம், ஒரு அஞ்சு ரூபா லாபம் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பொருளை குறைஞ்சது முப்பது ரூபா. இன்றைக்கி ஒரு அதிக குறைஞ்ச பொருள் ஐம்பது ரூபாயா, அதில் கண்டிப்பாக அவங்களுக்கு முப்பது ரூபா லாபம் இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு அவங்க விற்று அதில் முப்பது ரூபா கண்டிப்பாக லாபம் இருக்கும், அடித்து சொல்லலாம் லாபம் இருக்கும். நம்ம குறைவான இதில் கால்குலேஷன் பண்ணால் கூட இன்றைக்கி ஒரு நாளுடைய வருமானம், மை வீட்டுடைய ஒரு நாளுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ஓரு கோடி ஒரு நாள் மட்டுமே. இதில் ரெவன்யூ வேறு இருக்குது. யூடியூப்லேருந்து எத்தனை லட்சம் ரெவன்யூ கிடைக்கும் நமக்கு தெரியல. அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் அவங்க அன்றாட செலவு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அதேமாதிரி ட்ரேடிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி ஆயிரரூவா போட்டால் நாலாயிரரூவா கிடைக்கும் ட்ரேடிங்கில். என்ன ஆப்ஷன் ட்ரேடிங்கிறாங்க, அந்த ட்ரேடிங்கிறாங்க, ஃபோரஸ் ட்ரேடிங், என்னென்ன ட்ரேடிங்கில் சொல்கிறாங்க. இன்றைக்கி ட்ரேடிங்கில் அவ்வளோ இருக்குது, கோட்டு க்ரோர் கணக்கில் இது சம்பாரிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் கண்டிப்பாக அதுலேயும் அவங்க முதலீடு பண்ணியிருக்கலாம்.
கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் ஒரு நாள் வருமானம் நூறு கோடி தாண்டுங்க. இதில் வந்து இதெல்லாம் சும்மா ஒரு என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் உண்மையாக சொல்லப்போனால் அதுதான் உண்மை. ஏன்னா அவங்கள்ட்ட மக்கள் சக்தி அதிகமாக இன்றைக்கி இப்போ ஐம்பது லட்சம் பேர் உள்ளே இருக்கிறாங்க. கண்டிப்பாக அதில் ஆக்டிவ் மெம்பர்ஸ் கண்டிப்பாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்சம் பேராவது இருப்பாங்க. கண்டிப்பாக உறுதியாக குறைஞ்சது ஒரு பத்து லட்சம் பேராவது உள்ளே கண்டிப்பாக ஆக்டிவ் மெம்பர்ஸ் குறைஞ்சது நான் சொல்கிறேன், கூடுனது கண்டிப்பாக முப்பது லட்சம் இருபது லட்சம் கண்டிப்பாக இருக்கலாம். சரிங்களா? அதில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணவங்க கண்டிப்பாக அஞ்சு லட்சத்துக்கு மேலே தாண்டிமே தவிர குறையதுக்கு சான்சஸே இல்லை. ஏன் அந்த அஞ்சு லட்சம் பீப்புள் அஞ்சு லட்சம் பேர் ஒரு ஒரு வாரமாக பர்ச்சேஸ் பண்ணட்டுமே, ஒரு வாரம் கழிச்சு கூட பர்ச்சேஸ் பண்ணட்டுமே, டெய்லியும் வேண்டாங்க, ஒரு வாரம் ஒரு வாரம் விட்டு பர்ச்சேஸ் பண்ணால் கூட கம்பெனியில் எந்த இடத்துல லாஸுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த இடத்துல ஒரு இ காமர்ஸ் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதேமாதிரி ட்ரேடிங் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுலேயும் வந்து அவங்க வந்து முதலீடு பண்ணலாம். ஏங்க நிறையா வழி இருக்குங்க. இதில் ஒரே பிரச்சனை என்னன்னா, இதே இது ஒரு அமெரிக்காக்காரன் கொண்டு வந்தான், ஒரு ரஷ்யாக்காரன் கொண்டு வந்தாங்கன்னா அன்றைக்கி அடி கொடி கட்டி பறக்கும். ஏய் பயங்கர சூப்பருங்க கொடி. இதே ஒரு கோயம்புத்தூர்காரங்க உள்ளே கொண்டு வந்தோன்னா இன்றைக்கி இவ்வளோ இஷ்யூவாக பேசப்படுது. இதெல்லாம் ஸ்கேமு, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஒன்றரை லட்சம் கட்டுறாங்க, இதெல்லாம் தே இதை தான் பேசுகிறாங்க, இதுதான் உண்மை. ஆனால் அது வேற பெரிய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்தோம்னா ஐயோ அப்பா என்னமோ இவங்க தான் அறிவாளி, சேர்ந்தவங்கெல்லாம் முட்டாள், இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இதெல்லாம் ரிஸ்க் தான், அவங்க தெரிஞ்ச உள்ள சேர்றாங்க. சரிங்க, ஒரு வேளை ஸ்கேம் ஆயிடுச்சுன்னா அது அவங்க இது. ஏன்னா இன்றைக்கி கம்பெனிக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணால் கம்பெனிக்கு எதிராக அது பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக அது வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணால் கூட கண்டிப்பாக கம்பெனிக்கு பல கோடி இதில் லாபம் இருக்குது. அப்படிங்கிற இங்கே ரெண்டரை கோடி ஒரு நாள் சேலரி, ரெண்டரை கோடி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நாள் சேலரி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எப்படி ஒரு அஞ்சு கோடி வரைக்கும் போடலாம் கண்டிப்பாக. ஏன்னா அதில் வந்து எத்தனை க்ரௌன் மெம் க்ரௌன் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, எத்தனை டாப் லீடர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் சம்பாதிக்க எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இப்படின்னு கணக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா எப்படி ஒரு அஞ்சு கோடி ரூபா ஒரு நாளைக்கு தேரும், சம்பளம் மட்டும் அஞ்சு கோடி தேரும். அப்போ அஞ்சு கோடினா கண்டிப்பாக உங்கள் நூறு கோடி டேர்ன் ஓவர் நடக்கும் ஒரு நாளைக்கு, கண்டிப்பாக நடக்கும், உறுதியாக நடக்கும். ஒரு சான்சஸ் நிறைய இருக்குது, இதில் வந்து மாற்றுக்கருத்தே இல்லை. இதில் இ காமர்ஸ் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் அடுத்து நான் முந்நூறு ப்ராடக்ட் உள்ளே லான்ச் பண்ண போகிறேன், அதையும் அவர் பேசியிருக்கிறாரு. அப்போ எத்தனை கோடி, எத்தனாயிரம் கோடி டேர்ன் ஓவர் ஆகும் ஒரு நாளைக்கு. இதில் ஒரு e commerce e commerce sorry e commerce போயிட்டுருக்குது. ப்ளஸ் ட்ரேடிங் கண்டிப்பாக ஒரு சைடு போயிட்டுருக்கும். ப்ளஸ் அந்த ரெவன்யூ கொஞ்சமாவது கிடைக்கும், இது அன்றாட செலவுக்கு அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இப்படின்னு கணக்கு பார்த்தா எல்லாம் இதில் வந்து இது சாதாரண ஒரு ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம் கால்குலேஷன் போட்டுருவாங்க, இது எப்படி கிடைக்கிது, எந்த மாதிரி கிடைக்கலாம், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சரி, இது சொன்னால் ஏய் இவன் கம்பெனி சப்போர்ட்டாக பேசுகிறான், இவன் ஒன்று இது இருக்கிற லாஜிக் அதில் இதுதாங்க லாஜிக், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்களே உட்காந்து ஒரு நோட்டையும் பேப்பரையும் ஒரு பெண்ணையும் எடுத்து நீங்கள் வேணால் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், இது நான் சொன்னது உண்மையாக பொய்யா அப்படின்னு. எப்போ இதை இந்த கம்பெனி ரன் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வேறு ஒன்றுமே இல்லை.
சில இதையும் மீறி அவங்க ஸ்கேம் பண்ணாங்கன்னா அப்போ கண்டிப்பாக மக்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். இதையும் மீறி இவ்வளோ வருமானங்கள் கொட்டி கிடக்குது, இதையும் மீறி அவங்க மக்களை ஏமாத்துனாங்கன்னா அது பேராசை தான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, வேறு மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இல்லை வேறு ஏதாவது தப்பாக பேசுகிறதா சரி, எனக்குள்ள தோணதை நான் அதில் சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி நான் வந்து கம்பெனிக்கு ஆதரவாக பேசணும் அப்போ அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் அன்றைக்கி பேசுகிற யூடியூபர்ஸ் நாங்களாம் உங்களெல்லாம் பெரிய பெரிய லெவலில் தூக்கி வச்சுருக்குறோம். இன்றைக்கெல்லாம் நீங்கள் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர், இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வச்சுருக்கீங்க. அப்போ எவ்வளோ டேலண்டாக இருப்பீங்கன்னு எங்களுக்கே தெரியும். பட் இந்த விஷயத்தில் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கலாம். அதான் என்னுடைய கருத்து. சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.